வாழ்க நலத்துடன். இன்றைக்கி வந்து டே எயிட்டி த்ரீங்க. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து முதல் நாள் வச்ச மீன் குழம்பு வந்து இருந்துச்சுங்க. ஸோ அதவே வந்து இன்றைக்கி வச்சாச்சு. பழைய சோறுலாம் இருந்துச்சுங்க. அதெல்லாம் பசங்க எல்லாருமே காலி பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கு வந்து இட்லி மட்டும் தாங்க மிச்சமாக இருந்துச்சு. ஸோ இட்லி வச்சு நிறையா மீன் வச்சு சாப்பிட்டேங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா மத்தி மீன் குழம்பு வச்சா டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க. அதெல்லாம் வந்து அது மறுநாள் வந்து அந்த குழம்பு வைக்கிறப்ப வந்து நிறைய முள் அந்த செதல்லாம் லைட்டாக இருக்குங்க. ஸோ அது பண்ணுறப்ப மட்டும் கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறப்ப கொஞ்சம் பார்த்து கொடுங்க. இது மட்டும்தான் வந்து நம்ம மத்தி மீன் வந்து கொஞ்சம் பார்த்து சாப்பிட வேண்டியது மறுநாள் குழம்புக்கு. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மற்ற மீன் குழம்போட மத்தி மீன் குழம்பு பழைய குழம்பு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ அதை வச்சு இன்றைக்கி சாப்பிட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் நைட்டு இது காலையில் சாப்பாடு சாப்பிடவே மணி பதினொரு மணி ஆயிடுச்சு. ஸோ மத்தியானம் சாப்பாடு வந்து நாங்கள் ஒரு நாலு மணி அஞ்சு மணி அஞ்சரை போல் தாங்க சாப்பிட்டேன். ஸோ அது வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு தோசை வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய் சட்னி, கொஞ்சம் மீன் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு வறுத்த மீன் வச்சு சாப்பிட்டேங்க. ஸோ இதுதான் நான் இன்றைக்கி சாப்பிட்டது. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சின்ன லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைபும் எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தையும் மோட்டிவேஷன் கொடுக்குங்க. ஸோ முடிஞ்ச ஒரு சின்ன லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன்.